அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். அம்மன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வள்ளலார் ஸ்ரீரங்கராஜன். நம்ம இப்ப சுக்கிர பெயர்ச்சி பார்க்க போறோம். இந்த சுக்கிரன் யார், இந்த மாதம் எங்க இருந்து எங்க எத்தனாம் தேதி பெயர்கிறார்? சுக்கிரன் 9 கிரகங்களில் ஆடம்பரங்களை குறிக்கக்கூடிய கிரகம், கணவன் மனைவி தாம்பத்திய வாழ்க்கை இது சம்பந்தமான விஷயங்களை குறிக்கக்கூடிய கிரகம். புராணங்களின்படி அவர் அசுரகுரு என்று அழைக்கப்படுகிறார். அசுரகுரு என்றால் ஆடம்பரமான எதிர்மறையான எண்ணங்களுக்கான தலைவர் அப்படிங்கிறது மட்டுமே அர்த்தம். அந்த சுக்கிரன் இந்த ஜூன் மாதம் 29ஆம் தேதி மேசராசியிலிருந்து பெயர்ச்சியாகி ரிஷபராசியிலே ஜூலை மாதம் 25ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட 25 நாட்கள் பயணம் செய்ய போகிறார். சுக்கிரன் ஒரு மாத கிரகம். அவர் குறைந்தபட்சம் 25 நாட்களில் இருந்து அதிகபட்சம் 45 நாட்கள் வரை ஒரு ராசியில் பயணம் செய்வார். அவர் திடீர் யோகங்களையும் திடீர் அதிர்ஷ்டங்களையும் தரக்கூடிய கிரகம். இந்த கிரகம் இந்த மாதம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த விஷயங்களை செய்ய போகிறது, உங்கள் ராசிக்கு என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரிஷபராசி நேயர்களே வணக்கம். ரிஷபத்திற்கு இந்த சுக்கிரன் ராசி அதிபதியே சுக்கிரன் தான். சுக்கிரன் சுகபோகங்களின் தலைவர் என்று சொல்லியாச்சு. சரி, ரிஷபராசி என்ன மாதிரியான செயல்களை ஏற்றுக்கொள்ளும், ரிஷபராசி எந்த மாதிரியான குணாதிசயம் கொண்டது? ரிஷபம் அப்படிங்கிறது மண் ராசி, காலபுருஷ தத்துவனின் இரண்டாவது ராசி. இந்த ரிஷபம் உழைக்கும் திறன் கொண்டது, உழைக்கும் ஆற்றல் கொண்டது, கனவு கற்பனைகள் அதிகம் மிக்கது, தன்னுடைய எளிமையை கூட மிக அழகாக சமாளிக்கக்கூடியது, பசி இருந்தால் கூட பசிக்கவில்லை என்று நடிக்கக்கூடிய ராசி, தன்னுடைய சுய கௌரவத்தை சுய தன்மானத்தை எந்த நேரத்திலும் விட்டு கொடுக்காத ஒரே ராசி இந்த ரிஷபராசி. இந்த ரிஷபராசிக்கு அதிபதியே சுக்கிரன் தான். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன ஒரு துரதிர்ஷ்டம் என்றால் ஆறாம் அதிபதியும் சுக்கிரன் தான். ராசிநாதனே தனக்கு எதிரியாக. அப்ப தனக்கு எதிரி யார் என்றால் தான் மட்டும்தான். தான் தன்னை சரியாக சரி செய்து கொண்டால் இந்த ரிஷபராசிக்காரர்கள் எப்பொழுதும் எந்த துன்பத்திலும் மாட்டிக்கொள்ள மாட்டார்கள். அது கடனாக இருக்கட்டும், எதிரியாக இருக்கட்டும், நோயாக இருக்கட்டும். என்ற ஆறாம் அதிபதி சுக்கிரன் அவரே உங்கள் ராசிநாதனாகவே ஆகிறார். அதுவும் இந்த சமயத்தில் உங்கள் ராசியிலே பெயர்ச்சியாகி ஆட்சி பெற்று உட்கார்ந்திருக்க போகிறார். அப்பொழுது உங்களுடைய எண்ணங்களை, உங்களுடைய ஆசைகளை, உங்களுடைய கனவுகளை மிக அதிகமாக தூண்டும் இந்த சுக்கிரன் உங்கள் ராசியில் பயணம் செய்கின்ற இந்த காலகட்டங்களில். இந்த சுக்கிரனை நாம் சமாளிப்பது எப்படி? தேவையில்லாத செலவுகளில் மாட்டிக்கொள்ளக்கூடாது.
ஒன்றுக்கும் உதவாத பொருள்கள் அழகாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக அந்த பொருளை விலை கொடுத்து வாங்கக்கூடாது. ஒரு முன்னோர் வாக்கு, ஒரு தத்துவமே இருக்கிறது. தேவையில்லாத பொருளை வாங்குகின்ற ஒருவன் தனக்கு தேவையான பொருள் ஒன்றை இழந்து விடுவான் என்றதுதான் அந்த வாக்கு. அப்ப நமக்கு தேவையில்லாத எந்த ஒரு பொருளின் மீதாகவும் இந்த சுக்கிரன் உங்களுடைய ராசியில் பயணம் செய்கின்ற காலத்தில் நீங்கள் ஆசைப்படக்கூடாது. உங்களுடைய ஆசைகளை, உங்கள் எண்ணங்களை அளவாக வைத்துக் கொண்டால் இந்த சுக்கிரன் உங்கள் ராசியை விட்டு பெயரும் வரை, அதாவது ஜூலை மாதம் 25, 26ஆம் தேதி வரை கவனமாக இருந்து கொண்டால் உங்களுக்கு எந்த தொல்லை விஷயங்களும் கிடையாது. மற்றபடி உங்களுக்கு குரு நல்ல இடத்துல தான் இருக்கிறார். ரெண்டாம் இடத்துல தான் குரு இருக்கிறார். பொருளாதாரத்துக்கு நல்வழிகளை காட்டுவார். ஆனால் அந்த பொருளாதாரத்தை கண்ணா பின்னாவென்று செலவு செய்து பற்றாக்குறை நிலையை உருவாக்க இந்த சுக்கிரன் உங்களுக்கு முயற்சி செய்வார். அதனால் இந்த சுக்கிரன் நமது ராசிநாதன் தானே, நமது ராசியில் ஆட்சி பெற்று தானே இருக்கிறார், நம்ம என்ன வேண்டும் என்றாலும் செய்யலாம், எல்லா விதத்தையும் ஜமாளித்து விடலாம் என்று நினைத்தால் கட்டாயம் நீங்கள் மாட்டிக்கொள்வீர்கள். உங்கள் ராசியில் இருக்க சுக்கிரன் உங்கள் ராசிநாதன் என்பதை விட அவர் ஆறாம் அதிபதி என்பதை உங்களுடைய கவனத்தில் ஒரு ஓரத்தில் கட்டாயம் நீங்கள் கொள்ள வேண்டும். அந்த கவனம், அந்த புரிதல் இல்லை என்றால் உங்களுக்கு இந்த சுக்கிரன் ஒரு தொல்லை தருவதற்கான வாய்ப்புகளை நிறையா செய்யும். என்னப்பா எல்லா ஜோதிடர்களுமே உங்களுக்கு ரிஷபராசிக்கு செமையா இருக்குது, குரு சூப்பரா இருக்காங்க, அட்டமச்சனி இல்லை, கண்டச்சனி இல்லை அப்படி நீங்கள் மட்டும் பயமுறுது. நான் உங்களுக்கு யதார்த்தமான நிலையை உணர்த்த வேண்டும் என்று நினைக்கிறேன். உங்களுக்கு யதார்த்தமான நிலை உங்களுக்கு ஆசைகளால் துன்பத்தை வரவழைக்கிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். வயது முதிர்ந்த ரிஷபராசிக்காரர்கள் உங்கள் உடலை கட்டாய மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்திக் கொள்வது நல்லது. சிறுநீரகம் சம்பந்தமான தொந்தரவு தொல்லை, சிறுநீரக பாதையில் எரிச்சல், சுரபிகள் சம்பந்தமான தொல்லைகள், சுரபிகள் என்றால் பிட்யூட்டரி, தைராய்டு, இன்சுலின், அட்ரினல் இந்த மாதிரியான சுரபிகள் சம்பந்தமான ஏதேனும் ஒரு தொந்தரவு தொல்லை, கண் பார்வை மங்குதல், கண் பார்வை குறைபாடு, தோல் மீதான அரிப்பு, அலர்ஜி இந்த மாதிரியான தொந்தரவு தொல்லைகள் ரிஷப ராசியில் பிறந்த வயது முதிர்ந்த பெரியோர்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ரிஷபராசி பிள்ளைகள் பள்ளிக்கூடம் அல்லது கல்லூரி செல்லும் பொழுது, வாகனங்களில் செல்லும் பொழுது மிக கவனமாக செல்ல வேண்டும். ஏனென்றால் சுக்கிரன் வாகனக்காரகன், அவரை ஆறாம் அதிபதியாகி மாறி உங்களுடைய ராசியில் ஆட்சி பெறும் பொழுது வாகனம் வாங்குவதற்கான பாக்கியத்தையும் ஏற்படுத்தும், வாகனத்தில் விழுக்காடு காயங்கள் கட்டுகள் போடுவதற்கான வாய்ப்புகளையும் உருவாக்கும். இரண்டையுமே செய்வார் உங்களுக்கு சுக்கிரன். ராசிநாதனாக நன்மைகளையும் செய்ய காத்திருக்கிறார். ஆறாம் அதிபதியாக கடன், எதிரி, நோய் தொல்லைகளை தருவதற்கும் காத்திருக்கிறார். அதை சிறப்பாக கையாளக்கூடிய ரிஷபராசி நேயர்கள் கட்டாயம் வாழ்வில் வெற்றி அடைவீர்கள். இந்த ரிஷபராசியிலே இருக்கக்கூடிய கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீடம். கார்த்திகை நட்சத்திரம் சூரியனுடையது. ரிஷபம் சுக்கிரனுக்கு சூரியன் பகை. தந்தையுடைய உடல் ஆரோக்கியம் கட்டாயம் கவனம் தேவை. அரசாங்க சம்பந்தமான வேலைகளின் அலைச்சல் திருச்சல் இருக்கும். பிஓ பார்க்க வேண்டும், சர்வேயர் பார்க்க வேண்டும், ஊராட்சி மன்ற தலைவரை பார்க்க வேண்டும், ஊராட்சி எழுத்தரை செயலாளரை பார்க்க வேண்டும் என்று அரசாங்க சம்பந்தமான ஊழியர்களை தேடி தேடி ஒரு வேலையை முடிப்பதற்காக நீங்கள் அலைச்சல் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு விஷயங்கள் உண்டு. ரோஹிணி ரிஷபத்திற்குள்ள சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன் தாயார், தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மண் மனை சொத்து சுகம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இந்த ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தும். அடுத்து மிருகசீடம் செவ்வாய். செவ்வாய் சுக்கிரனுடைய வீட்டில் செவ்வாய், அது இடம் வாங்குவதற்கு, வீடு கட்டுவதற்கு, சகோதர வழிகள் ஒற்றுமை மேன்மை அடைவதற்கான நல்வாய்ப்பு நல் விஷயங்களை செய்யும். உங்கள் ராசியிலே சுக்கிரன் இருப்பதால் கும்பகோணம் அருகில் உள்ள கஞ்சனூர் சென்று உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரும் நாளில் சுக்கிர பகவானை வழிபாடு செய்வது உங்களுக்கு இந்த தொல்லையிலிருந்து விடுபடலாம். உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து மற்ற விஷயங்களை முடிவு செய்து கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் அருளோடு நீங்கள் நீண்ட நாள் வாழ, எந்த நோய் நொடி இல்லாமல் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன்.